Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமான ஆடி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 12ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை அஷ்டம திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமியானது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஆடி மாதத்துடைய தேய்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமி சர்வசக்தி வாய்ந்த அஷ்டமியாக கருதப்படுது. ஆடி மாதத்துல ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. ஆடி மாதத்துல வரக்கூடிய அஷ்டமி தனி சிறப்பு வாய்ந்தது. ஆடி அஷ்டமியில பைரவர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். ஒவ்வொருவருக்கும் விதி மாறுவதற்கு எவ்வளவோ வழிபாடுகளை நாம செய்யணும்னு நினைப்போம். அப்படி வழிபாடுகள் செய்யும்போது ஒரு சில நேரம் அந்த வழிபாடுகள் நமக்கு தவறுதலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலனை கொடுக்காம இருக்கும். ஆனால் ஒரு சில நேரம் நமக்கு அளவு கடந்த பலனை கொடுக்கும். அந்த வகையில் நாளைய ஆடி அஷ்டமியை மட்டும் மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நாளை நாள் வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைவிதி மாறும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணுங்க. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை நாள் தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பொழுதுபோக்கு விஷயங்களில் நாளை நாள் ஆர்வம் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் நாளை நாள் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு ஏற்ப செயல்படணும். நாளை நாள் அந்த மாதிரி செயல்படும் போது நிறைய விஷயங்கள் உங்களால் கற்றுக்க முடியும். பொழுதுபோக்கு விஷயங்கள் அப்படின்னா என்ன வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய பொழுதுபோக்கு எது வேணாலும் இருக்கலாம். ஒரு மரம் வளர்க்குறது, இல்லை மரத்தை வந்து ஆல்ட்ரு பண்ணுறது, இல்லை வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரு பண்ணுறது, அந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு எந்த விஷயங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கேற்ப நாளை நாள் செயல்படணும். அப்படி நாளை நாள் நீங்கள் செயல்படும் போது கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அனுபவம் வந்து கிடைக்கும், மகிழ்ச்சியும் வந்து கிடைக்கும்.
அப்புறம் நாளை நாள் பூர்வீக சொத்துக்கள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். பூர்வீக சொத்து வைத்து நாளை நாள் நீங்கள் என்ன வேணாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்ணலாம். என்ன ட்ரை பண்ணாலும் அதில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அப்புறம் கற்பனை சார்ந்த துறைகளில் கூட புதுவிதமான வாய்ப்பு உண்டாகும். கற்பனை சார்ந்த துறைகளில் உண்டாகக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா வாய்ப்புகளையும் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சமூக நிகழ்வுகளால் கூட சிந்தனைகளில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். சமூக நிகழ்வுகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கரெக்டாக நாளை நாள் அசப் பண்ணிக்கோங்க. சமூக நிகழ்வுகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை அசப் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் உங்கள் சிந்தனைகளில் மாற்றம் ஏற்படுவது கரெக்டாக உங்களுக்கு அமையும். அப்புறம் புத்திரர்களுடைய தேவைகள் நிறைவேற்றுவதாக இருந்தால் தாராளமாக நிறைவேற்றலாம். கண்டிப்பாக அதுக்கு நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கும். அப்புறம் மனதில் கூட புதுவிதமான ஆசைகள் ஏற்படும். அதற்கேற்ப நாளை நாள் செயல் பண்ணும். செயல்பாடுகளில் கூட அனுபவ அறிவு வெளிப்படும். அந்த அனுபவ அறிவு வெளிப்படுவதற்கேற்ப செயல்படும் போது பெருமை நிறைந்த நாளாக நாளை நாள் அமையும். ஸோ நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் இளநீல நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 4. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆர்வம் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் வெளிப்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்ல போகிறேன். ஸோ மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உத்தியோகத்தில் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லணும். குணநலனில் சில மாற்றம் உண்டாகும். உடல் தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். செலவுகளுடைய தன்மைகள் அறிந்து செயல்படணும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். ஜெயன் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. குழந்தைகளுடைய உணர்வுகளை அறிந்து கொள்ளும். திடீர் பயணங்களால் நெருக்கடி ஏற்படும். சமூக பணிகள் இருக்கிறவங்க பொறுமையோடு செயல்படணும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். அரசு தொடர்பான பணிகளை சிந்தித்து செயல்படணும். புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். மறதி மறையக்கூடிய நாளுங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. உடல்ல இருந்து வந்து சோர்வு நீங்க புத்துணர்ச்சி அடைவீங்க. விவசாய பணிகளை சிந்தித்து முடிவெடுக்கணும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதுவிதமான பணிகள் மீது ஈர்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில சாதகமான சூழ்நிலை ஏற்படும். சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சுக நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கடகராசி. அரசு காரியங்களில் இருந்து வந்த தாமதம் மறையும். சமூக பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மருத்துவத்துறைகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவு இருக்கும். உயர்வு நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களோட அனுசரித்து செல்லணும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். நட்பு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. பணிபுரியக்கூடிய இடத்துல அலைச்சல் அதிகரிக்கும். சிந்தனையுடைய போக்கில் கவனம் வேண்டும். உறவினர்களோட சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளணும். சமூக பணிகளில் இருப்பவங்க பொறுமையோடு செயல்படணும். உயர் அதிகாரிகளோட எதிர்பார்த்த உதவி தாமதமாக கிடைக்கும். புதிய முடிவுகள் தவிர்க்கணும். அமைதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. மற்றவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். பயம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளணும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். வேகத்தை விட விவேகமான செயல்பாடுகள் நன்மை ஏற்படுத்தும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். செயல்பாடுகளில் இருந்து வந்து சோர்வு நீங்கும். கூட்டாளிகளோட பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். புகழ் மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். சிக்கலான விஷயங்களுக்கு கலந்து ஆலோசித்து முடிவு செய்கிறது நல்லது. பணிகளை சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளணும். கடன் தொடர்பான பிரச்சனை குறையும். இணைய சார்ந்த பணிகளில் மேன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சக ஊழியர்கள் ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. உத்தியோக பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும். உறவினர்கள் வழியில் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் உண்டாகும். கட்டுமான பணிகளை அலைச்சல் ஏற்படும். தர்ம காரியங்களை ஈடுபட்டு மனமகிழ்வீங்க. இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் அவ்வப்போது தடுமாற்றம் ஏற்பட்டு நீங்கும். கால்நடை தொடர்பான பணிகளில் பொறுமை வேண்டும். சுப நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி மகிழலாம். தடைப்பட்டு வந்த சொத்து விற்பனை சாதகமாக முடியும். சமூக பணிகளில் புதிய வாய்ப்பு ஏற்படும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கையோடு செயல்படணும். புதிய முயற்சிகளை வியாபார சரக்குகளை விற்று லாபம் அடைவீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. செலவு நிறந்த நாள். நெக்ஸ்ட் மீன ராசி. குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமானது ஏற்படும். தம்பதிகளுக்குள் புரிதலானது உண்டாகும். தன வருவாயிலிருந்து வந்த இழுபறிகள் குறையும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். புதுவிதமான உணவுகளை உண்டு மனமகிழலாம். சுபகாரிய பணிகளில் பொறுமை வேண்டும். உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். பார்த்து கவனமாக இருங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்கு என்னென்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.